நம்ம கேட்கலன்றதுக்காக நம்ம மேல வருத்தப்படுறான். மனிதர்களுக்கு நான் தர தயாரா இருக்கிறேன், ஆனா மனிதர்கள் ஏன் என்கிட்ட கேட்க மாட்டாங்க, அவங்களுக்கு நான் செய்யறதுக்கு எவ்வளவு விஷயங்களை வச்சிருக்கேன், ஆனா அவங்க வந்து என்கிட்ட கேட்க மாட்டாங்களே அப்படின்னு சொல்லி அல்லாஹ் நம்ம மேல ரொம்ப வருத்தப்படுறான். நமக்கு கஷ்டம் அப்படின்னா நம்ம மொதல் நம்ம தேடக்கூடிய தேடக்கூடியவங்க யாருன்னா நம்மளுடைய நம்மை படைத்த ரப்புல் ஆலமீன், நம்முடைய அல்லாஹ்வை தான் நம்ம தேடணும். நம்ம தாய் தகப்பன், கூட பிறப்பு, சொந்த பந்தம், இவங்களை விட நம்ம மேல அதிக பாசம் வைக்கக்கூடியது, நம்ம மேல அதிகமா பிரிய வைக்கிறது, நம்ம மேல அதிகமா அக்கறை எடுத்துக்கக்கூடியது நம்மளை படைச்ச ரப்புல் ஆலமீன் மட்டும்தான். எத்தனையோ நபிமார்களுக்கு அல்லாஹ் சோதனையான காலகட்டம்லாம் கொடுத்தான். அதாவது ஒரு மனிதனுக்கு அதிகபட்ச சோதனை அப்படின்னா உயிர் போகக்கூடிய நிலைதான், அப்படிதானே? அதிகமா நம்மளுடைய சோதனை, சோதனையோட முடிவு என்னன்னா உயிர் போயிடும். அந்த அளவுதான் அதிகபட்ச சோதனை. அப்பேற்பட்ட உயிர் போற நிலையில கூடியும் யார்கிட்டயுமே எந்த நபிமார்களும் உதவி தேடல. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள நெருப்பு குண்டத்துல ஃபிரௌன் தூக்கி போட போனான். அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து கேக்குறாங்க, மூசாவே நீங்க ஒரு வார்த்தை சொல்லுங்க, இந்த நெருப்பு குண்டத்தை நான் உங்களுக்கு வந்து சொர்க்க பூஞ்சோலையா மாத்தி காட்டுறேன். அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட எனக்காக நீங்க செய்யுங்க, எனக்கு இந்த நெருப்பு குண்டத்தை மாத்தி கொடுங்கன்னு சொல்லவே இல்லை. அவங்க சொன்ன ஒரே வார்த்தை, அல்லாஹ் மேல நான் ஈமான் வச்சிருக்கேன், அல்லாஹ் எனக்கு உதவி செய்வான், அல்லாஹ் எனக்காக இருக்கான், நீங்க ஒண்ணுமே செய்ய வேணாம், அல்லாஹ் என்னை பாத்துக்குவான். அந்த ஒரு வார்த்தை மட்டும்தான் அவங்க சொன்னாங்க. அதே மாதிரி அவங்கள அந்த ஃபிரௌன் நெருப்பு குண்டத்துல தூக்கி போட்டா அந்த நெருப்பு குண்டம் அவங்களுக்கு சுற்ற நெருப்பு குண்டம் அவங்களுக்கு பனி துளி பனி மழையா சொர்க்க பூஞ்சோலியா அவங்களுக்கு அல்லாஹ் மாத்தி கொடுத்தான். அவங்க நினைச்சிருந்தா வானவர்கள்ட்ட அவங்க உதவி தேடி இருக்கலாம், ஆனா அவங்க வச்சிருந்த முழு நம்பிக்கையும் அல்லாஹ் மேலதான் வச்சாங்க. நமக்கு ஒரு சோதனையான காலகட்டம் நமக்கு வர்றப்ப நம்ம அல்லாஹ்வை தான் நம்ம நாடக்கூடியவங்களா இருக்கணும். அல்லாஹ் எப்பவுமே நம்மளோட இருக்கா, நமக்கு அல்லாஹ் உதவி செய்வான். சோதனையான காலகட்டத்துல மட்டும் இல்ல, நம்ம ஒரு பாவம் செய்யறோம் அப்படின்னா நம்ம மனிதர்கள் இல்லாத நேரத்துல நம்ம ஒரு பாவம் செய்யலாம் அப்படின்ற மாதிரி நம்ம யோசிப்போம். ஒரு விஷயத்த ஒரு இடத்துல சொல்லிடுவோம், அடுத்த இடத்துல அந்த விஷயத்த கேக்குறப்ப நான் சொல்லும் போது இவங்களாம் இருந்தாங்களா, யாருமே இல்லை, அதனால நான் யாருக்குமே தெரியாதுன்னு நம்ம அந்த விஷயத்த மாத்தி சொல்லுவோம். ஒரு இடத்துல ஒரு விஷயத்த நம்ம செஞ்சிருவோம், ஆனா வேற மனிதர்கள் கேக்குறப்ப இவங்கெல்லாம் அன்னைக்கு என்ன பாத்துக்கிட்டா இருந்தாங்க அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்த மாத்தி சொல்லுவோம். இப்படி நம்ம ஒரு தவறு செய்யறப்ப நம்ம மனிதர்களுக்கு பயப்படுறோம், இந்த மனிதர் இருக்கா அந்த மனிதர் இருக்கா, நம்ம தவறு செய்யும் போது பாக்குறான்றதை விட அல்லாஹ் நம்மளோட இருக்கான், அல்லாஹ் நம்மளை பாக்குறான், அல்லாஹ் நம்மளோட எப்பவுமே சரி. அதாவது மாற்று மதத்தவர்கள்லாம் சொல்லுவாங்க தூணுல இருக்கான் துரும்புல இருக்கான் கடவுள் அப்படின்னுவாங்க. ஆனா உண்மையிலேயே அல்லாஹ் நம்ம கூட எல்லா நேரத்திலையும் எல்லா வக்துல எல்லா நிமிஷத்துலயும் அல்லாஹ் நம்மளோட இருக்கான். அவனுக்காக நம்ம அதிகமா பயந்து நம்ம அந்த தவறு இருந்து விடுபடுறதுக்கு நமக்கு அல்லாஹ் கிருபை செய்யணும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க